பின்வரும் தூரங்களை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற சில அலகுகளாகும் என்று சொல்லி ஐந்து அலகுகள் தரப்பட்டிருக்கு. ரைட் தானே? சோ மில்லி மீட்டர் முதலாவது. சோ கவனிங்க, இந்த கேள்வியை எப்படி அணுகிறேன்னு சொல்லி பார்ப்போம். சோ ஆரம்பத்துல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லோவா தான் போகும். ரைட் தானே? ஒவ்வொரு விஷயமும் தெளிவாக சொல்லப்பட்டு கொண்டு போகும். சோ சில பேருக்கு கொஞ்சம் மெதுவாக இருக்கலாம், ஆனா அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளத்தான் வேணும். ஏன்னு சொன்னா அனைவருக்கும் பயன் இருக்கிறதாக அமையாலும் அதே நேரம் நாம் யோசிக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் எந்த ஒரு விஷயம் விட்டு போயிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து ஏற்கனவே செஞ்ச ரெக்கார்டிங் இருக்கு, அதை போட்டுவிடுவோம் யோசிச்சாலும் வந்து ஒரு உயிர்ப்புத்தன்மை குறைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் திரும்பவும் முதல்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலாவது கேள்வியிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணோம். சரியா? எந்த ஒரு விஷயம் விடுபட்டு போயிடக்கூடாது. சரியா? கவனிங்க, முதலாவதாக சொல்லப்பட்ட விஷயம் மில்லி மீட்டர். சோ முதலாவது விஷயம், ஒரு கேள்வியை வாசிச்சோன்னே அந்த கேள்வியை ஃபுல்லாவே பாத்துடணும். ரெண்டாவதாக வந்து மைக்ரோமீட்டர், மூன்றாவதாக வந்து ஆங்ஸ்ட்ரோம், நான்காவது ஒளியாண்டு, ஐந்தாவது கிலோமீட்டர். சரியா? ஐந்தாவது கிலோமீட்டர். சோ கவனிங்க இந்த இடத்துல. சோ நம்மள்ட்ட கேட்கப்பட்ட கேள்வியை ஃபுல்லா வாசிடணும், விடைகளையும் ஒரு பார்வைக்கு பாத்துடணும். பிள்ளையே முன்னுக்கு இருந்து சொல்லி வர விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நீங்க அடுத்தடுத்த எம்சிக்களை செய்யக்கூட உங்களுக்கு போக போக ஈஸியா இருக்கும். ரைட்? எம்சிக்கு செய்யறன்றது ஒரு ஈஸியான விஷயமா போகும். இந்த முறை நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து நாற்பது பிளஸ் இந்த முறை ஏன்னு சொன்னா பாஸ் பேப்பர் தெளிவாக விளங்கி செஞ்சிருந்தாலே தாராளமாக போதுமாக இருக்கும் பாஸ் அந்த உங்களோட ஃபைனல் பேப்பரை அணுகிறதுக்கு. ரைட்டா? எல்லா பேப்பர் நிதிவார பேப்பர்ஸ் அப்படித்தான் வரும். பாஸ் பேப்பரை தெளிவாக விளங்கி செஞ்சிருக்கணும். ரைட் தானே? சோ தச்சையில பிளவிட்டு இருந்தா கூட அதுக்கு பிறகு தெளிவாக விளங்கி எடுத்திருக்கணும். ஒவ்வொரு கேள்வியும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு டைப்பான கேள்விகள் இருக்கு. சோ இந்த கேள்வி வந்து ஒப்பிட்டு கேள்வி என்று சொல்லுவோம். ரைட்டா? ஒப்பிட்டு தட்டுற கேள்வி. சோ இந்த வகையான கேள்வியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இப்ப சாய்தளத்திலிருந்து வட்டத்தட்டொன்றும் ஒரு வட்ட வளையம் ஒன்றும் ஒரு கோலம் ஒன்றும் உருள விடப்படுகின்ற போது அது வந்து அடைகின்ற நேரங்கள் அந்த மாதிரியான டைப்ல அதெல்லாம் வந்து ஒரு மூன்று விஷயங்களை வந்து அந்த மூன்று விஷயங்களுக்கு இடையிலான அடைகின்ற நேரங்கள் அடைகின்ற வேகங்கள் சொல்லி அது ஒரு கம்பேரிங்க பேஸ் பண்ணது. இதுவும் ஒரு கம்பேரிங்க பேஸ் பண்ணது. ஏபிசி கூட்டுக்கேள்வியும் இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஏபிசிடி என்று போட்டு இந்த இடத்துல ஒரு சிறிய பெரிய என்று சொல்லி கம்பேர் பண்றோம்.
ரைட்டா? இந்த மாதிரி கம்பேர் பண்ற கேள்விகளுக்கான ஐடியா என்னன்றதை விளங்கிக் கொள்ளணும். சரிதானே? ஸோ டவுட் சொன்னால் வந்து போடுங்க, இல்லாட்டி கையை வைத்தீங்கன்னு சொன்னா வந்து அன்மியூட் பண்ணப்படுவீங்க. ஸோ டவுட் கேட்கக்கூடியதா இருக்கு. உங்களுக்கு டவுட் கேட்கறதுக்கு வந்து நேரம் வழங்கப்படும். சரிதானே? சரி, பின்வரும் சேர்மானங்கள் எது மிகப்பெரியது மற்றும் மிகச்சிறிய அலகுகளை குறிக்கின்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ முதலாவது விஷயம் மிகப்பெரியதும் அடுத்த வந்து மிகச்சிறியதும் என்று சொல்லி அடுத்தடுத்ததாக கேட்டிருக்காங்க. முதலாவதாக கேட்கப்பட்ட விஷயம் மிகச்சிறியது, ஆஹ் சாரி மிகப்பெரியது. சோ இந்த ஐந்து விடயங்களுக்குள்ளேயும் உங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு விஷயத்தை விஷயத்தான் முன்னுக்கு எடுக்கணும். இந்த ஐந்து விஷயங்களுக்குள்ளேயும் சோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், நீங்க அடிக்கடி பயன்படுத்துனதோ இல்லை நல்லா தெரிஞ்ச விஷயத்தை விஷயம் ரெண்டு விஷயத்தை எடுத்து கம்பேர் பண்ண வேண்டி வரும். எது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம், அடிக்கடி பயன்படுத்தின விஷயம் எது? எது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்? சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஹோஸ்ட் ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. என்ன எது எது உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்? மூன்றாக இருந்தாலும் சொல்லலாம். எது எது நல்லா தெரிஞ்ச விஷயம்? மூன்று விஷயமோ நாலு விஷயமோ எது நன்றாக தெரிஞ்ச விஷயம், அடிக்கடியாக பயன் அடிக்கடி நீங்க பயன்படுத்திருப்பீங்களே. மில்லி மீட்டர் வேற டி நல்லா தெரியுமா? எனக்கு புதுசா இருக்குப்பா. டி நல்லா தெரியுமா? ஏன்னா வரலாற்றில் முதன்முறையாக கேள்விப்படுறேன். ஒளி ஒளியாண்ட வந்து ஒரு மனுஷன் வந்து அடிக்கடி பயன்படுத்தி கொண்டிருக்க யாரு அப்பா அது? யாரு சாமி வேணுன்ற மாதிரி இருக்கு. மில்லி மீட்டர் வேற மில்லி மீட்டர், அடுத்த கிலோமீட்டர். என்ன மில்லி மீட்டரும் கிலோமீட்டரும் அதுதானே அடிக்கடி பயன்படுத்தி கொண்டிருக்கீங்க. மில்லி மீட்டரும் கிலோமீட்டரும். அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன? மைக்ரோமீட்டர். இந்த மூன்று தான் அடிக்கடி பயன்படுத்துற விஷயம், ரைட்டா? சோ கேள்வியில ஹை வைக்கக்குள்ள தெளிவான மெத்தட்ல ஹை வைக்கணும், ரைட் தானே? சோ அடுத்ததாக எப்படி வேணாலும் செய்யலாம்னு சொல்லி இறங்க கூடாது, சரியா? சில மெத்தடாலஜி இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி கை வைக்கணும் பிள்ளைகள், விளங்குதா? ரைட், கவனிங்க. சோ இப்ப மில்லி மீட்டர் என்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். சோ மில்லி மீட்டர் என்று சொல்லி அடிக்கடி மில்லி மீட்டர் அடிக்கடி பாவிப்போம். கருவியல் என்ற இடத்துல மில்லி மீட்டர் அடிக்கடி பாவிப்போம், கிலோமீட்டர் பாவிப்போம், மைக்ரோமீட்டர் பாவிக்கிற குறைவா இருந்தால் நமக்கு தெரியும். சோ சோ மில்லி மீட்டர் சோ ஒப்பீட்டுக்காக, ஒப்பீடு செய்வதற்காக, ரைட்டா? மைக்ரோமீட்டர் ஒப்பீடு செய்வதற்காக அனைத்தையும் வந்து ஒரே சர்வதேச அளவு வடிவத்தில் எழுத வலிக்கிறேன்னு சொன்னால் எனக்கு தெரிய. சோ இந்த இடத்துல வந்து மில்லி மீட்டர் என்பது வந்து பத்தின் மைனஸ் மூன்று மீட்டர் ஆகவும், கிலோமீட்டர் என்பது பத்தின் மூன்று மீட்டர் ஆகவும் இருக்க, இவர் வந்து பத்தின் மைனஸ் ஆறு மீட்டர் ஆக இருக்கு, ரைட்டா? சரி, எனக்கு இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளே கவனிங்க. முதலாவதுல ஏயிலையும் ஈலையும் அந்த கம்பியா வண்டி தட்டுனேன்னு சொன்னா ரெண்டு குலையும் ஏலையும் ஈலையும் யார் கூடினாள் என்று சொன்னா வந்து ஈதான் கூடினாள். ஏயிலையும் ஈலையும் ஈதான் கூடினாள். அப்ப இந்த இடத்துல வந்து ஏ வந்து மிகப்பெரிய பெருமானமாக வர முடியாது. ரெண்டை மட்டும் கம்பியா பண்றேன், ஏ ஈ மட்டும் கம்பியா பண்றேன். இப்ப மூணையும் கம்பியா பண்ணா இன்னுமே ஈஸியா போகுது.
ஏ வந்து நிச்சயமாக மிகப்பெரிய பெருமானம் வர முடியாது. ஏ பி இ மூன்றுக்குள்ளே கம்பேர் பண்ணணும் என்று சொன்னால் அந்த மூன்றுக்குள்ளே இ தான் மிகப்பெரிய வருமானம். ஆகவே மிகப்பெரிய வருமானத்து மூன்றுக்குள்ளேயே இவங்க ரெண்டு பேரால வந்து மிகப்பெரிய வருமானமாக இருக்க முடியாட்டி ஐந்துக்குள்ள இவங்களால மிகப்பெரிய வருமானமாக வர முடியுமா என்று கேட்டால் முடியாது. கைக்கிற விஷயம் விளங்குதா? மூன்றுக்குள்ள வச்சு கம்பேர் பண்ணக்குள்ளேயே அவங்களால மிகப்பெரிய வருமானம் என்ற பிளேஸ வந்து புடிச்சுக்கொள்ள முடியல. அப்படின்னு சொன்னா ஐந்தோடையும் வச்சு கம்பேர் பண்ணக்குள்ள இவங்க ரெண்டு பேராலையும் மிகப்பெரிய வருமானம் என்ற தகுதியை பெற முடியுமான்னு கேட்டால் முடியாது. விளங்குதாவில்லை? அந்த ஸ்ட்ராட்டஜி விளங்குதா? அந்த கேள்வி அணுக அணுகின்ற விதம் விளங்குதா? சரியா? சரி. சோ கவனிங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, இவர் தான் வருவாருன்னு சொன்னால் மிகப்பெரிய வருமானது பி இருந்தாலும் ஏ இருந்தாலும் தட்டுப்பட்டு போகும்னு சொன்னா எந்தெந்த விடை தட்டுப்பட்டு போகும் சொல்லுங்க. ஐந்து விடைகள் இருக்கு. ஐந்து விடையில அந்த முதலாவது மட்டும் பார்த்து தட்டணும் என்று சொன்னா எந்தெந்த விடை ஏ பி வராது என்று தட்டணும் என்று சொன்னா முதலாவது தட்டுப்பட்டு போகும், மூன்றாவதும் தட்டுப்பட்டு போகும். ரைட். அடுத்ததாக வந்து கவனிப்போம். இந்த மூன்றுக்குள்ளையும் மிகச் சிறியது வந்து பி. அப்ப ஏயும் ஈயும் மிகச் சிறியது என்ற தகுதியை பெற முடியாது என்று எடுத்தோம் என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து யார் வெட்டுப்பட்டு போவா? ஏயும் ஈயும் மிகச் சிறியது என்ற தகுதியை இந்த மூன்று குல கம்மியாவனக்குள்ளே தெரிஞ்ச மூன்று குல கம்மியாவனக்குள்ளேயே பி ஏஆலையும் ஈயாலையும் மிகச் சிறியது என்ற தகுதியை பெற முடியாமல் இருக்கும். யாரும் இல்லையா? யாரும் இல்லை. ரைட். சோ அடுத்த கட்டம் வந்து நம்ம கைவசம் இருக்கின்ற நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்குள்ள போய்த்தான் ஆகணும். சோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா இந்த ஆங்ஸ்ட்ரோம், ஆங்ஸ்ட்ரோம் ஒளியாண்டு இந்த ரெண்டு விஷயத்துல இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளேயும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது யாரு? ஆங்ஸ்ட்ரோம் ஒளியாண்டா. ஆங்ஸ்ட்ரோம் எத்தனையாம் அடுக்கு? ரைட், ரெண்டு தெரிஞ்சா கிளம்பி இருக்கீங்களா? ரைட், சரி. ஆங்ஸ்ட்ரோம் எத்தனையாம் அடுக்கு? எத்தனையாம் அடுக்கு ஆங்ஸ்ட்ரோம்? பத்தின் மைனஸ் பத்தாம் அடுக்கு. சரி, மத்தி பத்தின் மறை பத்தாம் அடுக்கு மீட்டர். சோ ஒளியாண்டு ஒளியாண்டு இப்ப நீங்க செய்ய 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 சில விஷயங்கள் தெரிய வரும். விளங்குதா? கைக்கிற விஷயம் விளங்குதா? நீங்க கேள்வி பிராக்டிஸ் பண்ண பண்ண இப்ப ஒளியாண்டை பத்தி உங்களுக்கு தெரியாம இருந்தான்னு வச்சுக்கொள்வோம். இப்ப வந்து நான் சொல்லி தந்தேன்னு சொன்னா ஒளியாண்டை பத்தி தெரியும். இன்னொரு கேள்வி வரக்குள்ள உங்களுக்கு ஒளியாண்டு மறக்குமா? ஒளியாண்டு மறக்காது. ஒளியாண்டு சொல்ற என்று சொல்லப்படுகின்ற விஷயம் ஒளி ஒரு வருடத்தில் ஒரு ஆண்டில் பயணம் செய்த தூரம். எழுதிக்கொள்ளுங்க. ஒளியாண்டு என்பது ஒளி ஒரு ஆண்டில் பயணம் செய்த தூரம். முழுக்க முழுக்க போட்டுக்கொண்டு நிக்கிறதுல ஒளியின் வேகம் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் மூன்று தர பத்தின் எட்டாம் அடுக்கு மீட்டர் செகண்ட் மறையோராம் அடுக்கு. ஒரு வருடம் என்பது செகண்ட்களில் கணிக்கப்பட்டால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள்.
இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் அறுபது நிமிடம் அறுபது செகண்ட். இது போட்டு விளங்கிதா? ரைட், கவனிங்க. இப்ப இதுல பத்தின் எட்டாம் அடுக்கு இருக்கு, ரைட்டா? இருக்கட்டும். ஒரு பூஜ்ஜியம் இன்னொரு பூஜ்ஜியம் இருக்கு, அப்ப பத்தின் பத்தாம் அடுக்கு. சோ எல்லாத்தையும் வந்து நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் மூன்று தர முன்னூத்தி அறுபத்தஞ்சு தர முப்பத்தி ஆறு தர பத்தின் பத்தாம் அடுக்கு. அங்க தாண்டி போகுதா இல்லையே? ரைட்டா? சோ அது நான் எழுத தேவையில்ல, உங்களுக்கு தெரியறதுக்கு அழுகி காட்டுறேன் பாருங்க. பத்தின் எட்டு, இதுக்குள்ள ஒரு பூஜ்ஜியம், இதுக்குள்ள பத்து, இதுக்குள்ள ஒரு பத்தை வழியில எடுத்தேன்னா பத்தின் பத்தாம் அடுக்குன்னு சொல்லி வருது. இப்ப நமக்கு இருக்கின்ற இந்த இருக்கின்ற பெருமானத்தை நாம கன்சிடர் பண்ணாம இந்த பெருமானத்தை விட்டு நாம அந்த பத்தின் அடுக்க மட்டும் கன்சிடர் பண்ணாலும் கூட இப்ப இருக்கிறதுக்குள்ள யார் மிகப்பெரியா, யார் பெரிய ஆளா வருவார்? இந்த பெருமானத்தை கூட கன்சிடர் பண்ண தேவையில்ல. பத்தின் அடுக்க மட்டும் கன்சிடர் பண்ணாலும் கூட யார் பெரிய ஆளாக வந்து நிற்பார்? டி வந்து பெரிய ஆளா வந்து நிற்பார். சோ இந்த இடத்துல வெட்டுப்பட்டு போகின்ற கணியங்கள் யார், வெட்டுப்பட்டு போகிற விடைகள் யார் யார், எந்தெந்த விடைகள் வெட்டுப்பட்டு போகும், எந்தெந்த விடைகள் இப்ப வெட்டுப்பட்டு போகும், இப்ப தெளிவா தெரியும். அக்யூரேட்டா நான் நிறுவி எடுக்கல. சோ ரெண்டாவது விட வெட்டுப்பட்டு போகுது. ஏற்கனவே முதலாவது மூன்றாவது வெட்டியாச்சு. சோ நம்மளோட கைவசம் இருக்கின்ற விடைகள் வந்து நாலாவது அஞ்சாவது. இப்ப நாலாவது அஞ்சாவது பிள்ளைங்க கவனிங்க, இரண்டு விடைகள் ஒரு எம்சிக்யூல பிள்ளைகள், ரைட்டா? இரண்டு விடைகள் மிச்சமாக இருக்கு, ரைட்டா? கேன்சலிங் மெத்தட், அதாவது எலிமினேஷன் மெத்தட்ல நீங்க செய்கின்ற போது இரண்டு விடைகள் மிச்சமாக வரும். இப்ப ஐம்பதுக்கு ஐம்பது என்ற வகையில அந்த விடைகள் இருக்குமா கேட்டாலும் இல்ல, ஐம்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ஒன்பது என்ற விதத்திலே வச்சிருக்கும். நம்மளால வந்து எளிமையாக அறிய முடியுமாக இருக்கும். அந்த விடைகளை வந்து சரியா பிரிச்சு சரியான விடை என்று செலக்ட் பண்ண முடியுமாக இருக்கணும். ஐம்பதுக்கு ஐம்பது என்று இருந்தாலும் ஐம்பத்தொன்றுக்கு நாற்பத்தி ஒன்பது ஆச்சு கொண்டு எடுக்க வேண்டியது என்ற அறிவுக்கான ஆற்றல். சோ கட்டாயம் ரெண்டு விடைகள் மிச்சமாக இருக்கும். எல்லா எம்சிக்யூ எல்லா எம்சிக்யூ மீன்ஸ் எலிமினேஷன் மெத்தட்ல செய்யக்கூடிய அனைத்து எம்சிக்யூகளுக்கும் இந்த மாதிரி இரண்டு விடைகள் மிச்சமாக இருக்கும். அழகுதா? சோ இப்ப ரெண்டு விடைகள் மிகுதியாக இருக்கின்ற போது ரெண்டு விடைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்ப்போம். ரெண்டு விடைகளுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? நான்காவது அஞ்சாவதுக்கும் இடையில மிகச் சிறிய அலகுகளை குறிப்பது சி என்று தாராங்க, அடுத்தல வி என்று தாராங்க. அப்ப சி என்று தாரத்துல பாத்தீங்கன்னா ஆங்ஸ்ட்ரோம், பி என்று தாரத்துல மைக்ரோமீட்டர், ரெண்டையும் மட்டும் கம்பேர் பண்ணி போட்டோம். ரெண்டு பேருக்குள்ள மிகச்சிறிய விஷயம் சி என்ற காரணத்தினால எது விடையாக வரும்? நான்காவது விடையாக வரும். சோ கடைசி கட்டத்துல இரண்டு விடைகள் மிச்சமாக இருக்கின்ற போது அந்த மேலுக்கு இருக்க தரவை பார்த்து கொண்டு நிக்கிறல்ல, இறுதியாக விட மிஞ்சுகின்ற இரண்டு விடைகளையும் கம்பேர் பண்ணணும். அதுக்குள்ள என்ன சேஞ்சஸ் இருக்கு, அதுக்குள்ள என்ன மாற்றத்தால அது வந்து வேறுபடுது என்று சொல்லி பார்த்து போட்டு அந்த மாற்றத்தை வச்சு கேள்வி அணுக வேண்டி இருக்கு.
அது விஷயம் விளங்கிதா? சரியா? சோ மெதுவாக நகர்ந்தாலும் வந்து தெளிவாக நகர்ந்து கொண்டு போவோம். ஏன்னு சொன்னால் ஒரு கேள்வி பார்த்த கேள்வி திரும்ப திரும்ப நாம ரிப்பீட் பண்ண போறது இல்லை என்றாலும் என்ற காரணத்தினால ஒவ்வொரு கேள்வியும் தெளிவாக பார்த்து கொண்டு போவோம். ரைட்டா? சோ இந்த கேள்விக்கு நான் படிப்பிக்க உங்களை இந்த கேள்வி மட்டும் தெரிய வரல, இந்த கேள்வி போன்ற இன்னொரு கேள்வியை செய்யறதுக்கான ஒரு ஆற்றல் வரும். ரைட் தானே? சோ நீங்க வந்து வார வாரம் எக்ஸாம் நடக்கும் தானே, இந்த எக்ஸாம்ல நீங்க அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். அந்த இதுல அப்ளை பண்ணி பாருங்க. என்ன சொன்ன மனித மறதிக்கான கிராஃபை பார்த்து கொண்டு வாங்கன்னு சொன்னா இந்த மாதிரி போகும். ரைட்டா? மனித மறதிக்கான இந்த மாதிரி போகும். சோ அந்த இடத்துல சோ நம்ம ஞாபகப்படுத்துன்ற விஷயத்தை, ரீகாலிங் என்ற விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டு